Hello friends, welcome to Surya Boutique. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேப்ரிக் பெயிண்டிங். ஃபேப்ரிக் பெயிண்டிங்கில் ஆன்லைன் கிளாஸில் கற்றுக்கிட்ட ஸ்டூடெண்ட்டோட ஒர்க்கு தான் இப்போ நம்ம பார்க்குறது. இந்த ஸ்டூடெண்ட் வந்து பெங்களூர்லேருந்து திருவேணி சிஸ்டர் வந்து இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஒர்க்கை பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இவங்க சிலபஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெவியான டாப்பிக்காக எடுத்து தான் அவங்க வந்து ஒர்க் பண்ணி அமைச்சிருக்காங்க. பேப்பரில் ட்ரை பண்ணியிருக்காங்க, ஃபேப்ரிக்கில் ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஷீட்லேயும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டில் ஐடியாஸில் டிஃப்ரெண்ட்டாக வந்து யூனிக்காக அவங்க வந்து கற்றுக்கிட்டாங்க. இவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம கொடுக்குற டாபிக் வச்சு இப்போ அதாவது எக்ஸாம்பிள் இப்போ தாஞ்சூர் பெயிண்டிங் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டாபிக் நம்ம எடுத்து பண்ணுவோம். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா தாஞ்சூர் பெயிண்டிங்கில் 4-5 டிசைன் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்களோட கலைத்திறனை இன்னும் அதிகமாக அவங்களால வளர்த்துக்க முடியுது. ஸோ மற்ற ஸ்டூடெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது இவங்க தனித்துவமாக டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்களோட டிசைன் வந்து ஒன்று ஒன்றுமே இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபேப்ரிக்கில் வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங்கில் ஃபேப்ரிக் பெயிண்டிங் மட்டுமல்ல, ஆரியும் சரி ப்ரூச்சும் சரி மற்ற எல்லா இதுலேயுமே எந்த அளவுக்கு தனி திறமையோடையும் யூனிக்காகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் ட்ரை பண்ணும்போது நம்மளோட ஒர்க் வந்து ரொம்ப மற்றவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒர்க்கு தான் பார்த்திங்கன்னா இவங்க திருவேணி சிஸ்டரோட ஒர்க்குமே. இவங்க ரொம்ப ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த டிசைன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிளண்டிங் பண்ணுறது டிசைன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப அந்த ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ பொறுமை வேணும். இந்த பெயிண்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப பொறுமையும் நிதானமும் இருந்தால் மட்டும்தான் இந்த கலையில் வந்து நம்ம சிறந்து விளங்க முடியும். ஸோ இவங்க சாரீலேயும் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. ஒரு கேரளா சாரியில் வந்து சாரியில் முந்தி போர்ஷன்லேயும் ப்ளவுஸ்லேயும் வந்து ஒர்க் பண்ணி நீட்டாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ப்ளவுஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிசைனுமே டிஃப்ரெண்ட்டாக இதெல்லாம் வந்து கேரளா மியூரல் டிசைன் யூனிக்காக தத்ரூபமாக அதனோட பேசிக்லேருந்து அதனுடைய அட்வான்ஸ் நாலேஜ் வரைக்குமே இவங்க ஒவ்வொன்றுமே டைம் எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து கேரளா மியூரல். இவங்களோட கேரளா மியூரல் பெயிண்டிங் பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும் ஒர்க் பண்ணல, ஒரு 4-5 டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பெயிண்டிங் வந்து என்ன தான் பெயிண்டிங் கற்றுக்கிட்டாலும் ட்ரேசிங் மெத்தட் யூஸ் பண்ணாலும் அதில் நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், யூனிக்காக தெரியணும் அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணுறதை மட்டும் இல்லாமல் அதில் தனித்துவமாக நம்ம வரணுன்னா 1 2 3 4 டைம் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்ம வந்து பெயிண்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப அழகாக நீட்டாக நம்மளோட டிசைன்லாம் கொண்டுட்டு போகலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட பேசிக் லெவலில் ஒர்க் பண்ண டிசைன்ஸ். அட்வான்ஸ் வந்து முதல்ல பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா பேசிக்கில் அவங்க கற்றுக்கிட்ட டிசைன்ஸ் தான் வந்து இந்த பேசிக் லெவல். இதில் வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணியிருப்போம், லைட்லேருந்து டார்க் கொண்டுட்டு போகிறது, டார்க்லேருந்து லைட் கலர் கொண்டு போகிறது, லைன் போடுறது, மெட்டாலிக் கலர் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி டிசைன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபேப்ரிக்கில் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் எடுத்திருப்போம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஜாயின் பண்ணால் என்னுடைய கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.